பொதுத்துறை வங்கியில் வேலை, மாதம் 1 லட்சத்திற்கு மேல் சம்பளம். யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்? நாட்டின் முன்னணி பொதுத்துறை வங்கியில் ஒன்றான பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவில் காலி பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. துணை பொது மேலாளர், உதவி பொது மேலாளர், தலைமை மேலாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளுக்கு மொத்தம் 349 காலி பணியிடங்களை நிரப்பப்படுகிறது. தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு குறைந்தது 1.40 லட்சம் சம்பளம் வழங்கப்படும். கல்வித் தகுதி உள்ளிட்ட விவரங்களை கீழே பார்க்கலாம். நாட்டின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா உள்ளது. 1935ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த வங்கி 1944ஆம் ஆண்டு பட்டியலிடப்பட்ட வங்கியாக மாறியது. 1969ஆம் ஆண்டு நாட்டின் தேசியமயமாக்கப்பட்ட 14 வங்கிகளில் இதுவும் ஒன்றாகும். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் இந்த வங்கிக்கு நாடு முழுவதும் கிளைகள் உள்ளன. பணியிடங்கள் விவரம். இந்த வங்கியின் காலியாக உள்ள பணியிடங்கள் அவ்வப்போது உரிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு நிரப்பப்படுகின்றன. அந்த வகையில் தற்போது 349 பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு உள்ளிட்ட விவரங்களை பார்க்கலாம். துணை பொது மேலாளர், உதவி பொது மேலாளர், தலைமை மேலாளர், digital banking, data analyst, IT security, business analyst, Java developer, digital channel, mobile app developer என மேலாளர் பதவிகளில் மொத்தம் 41 வகையான பதவிகளில் 349 காலி பணியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதியை பொறுத்தவரை பணியின் தன்மைக்கேற்ப மாறுபடும். BE or BTech, MBA, MCA, MSc உள்ளிட்ட படிப்புகள் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணி அனுபவமும் கோரப்பட்டுள்ளது. கல்வி தகுதி பற்றிய முழு விவரங்களை தேர்வர்கள் கீழ்கண்ட தேர்வு அறிவிப்பில் படித்து உறுதி செய்து கொள்ளலாம். பணியிடங்களுக்கு தகுந்தபடி கல்வி தகுதி மாறுபடுகிறது. சம்பளத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக மாதம் 1,40,500 முதல் 1,56,500 வரை கிடைக்கும். தேர்வு முறையை பொறுத்தவரை தகுதியான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு நேர்முக தேர்வு, டிஸ்கஷனுக்கு பிறகு தேர்வர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் 1150 செலுத்த வேண்டும். எஸ்சி ஆர் எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பிரிவினருக்கு ரூபாய் 118 கட்டணமாகும். ஆன்லைன் வழியாக மட்டுமே விண்ணப்பிக்க கட்டணம் செலுத்த முடியும். விண்ணப்பிக்க வரும் 30/9/2025 கடைசி நாளாகும். தேர்வர்கள் தேர்வு அறிவிப்பினை படித்து உறுதி செய்த பிறகு விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள்.